சார் சார்னு பேசுவோம் முதல்ல.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சார், எனக்கு கையில் ரொம்ப இதாக நீராக இருந்துச்சு, தலையெல்லாம் புண்ணாக இருந்துச்சு. சரின்ட்டு நானும் லோக்கலில் ஆரம்பத்தில் எனக்கு ஆரம்பிக்கும் போது ரெண்டு விரலில் தான் ஆரம்பிச்சது. நான் லோக்கலில் ஆயில்மெண்ட்டு மாத்திரைலாம் வாங்கி போட்டு பார்த்தேன், எதுவுமே கேட்கல. சரின்ட்டு பிறகு சாப்பிட்டுட்டே இருந்தால் கேட்குது, இல்லாட்டா கேட்க மாட்டேங்குது. பிறகு அப்படின்ட்டு பிறகு கொஞ்ச நாள் அதை சாப்பிடல விட்டுட்டேன். மறுபடியும் ரொம்ப வந்துச்சு. சரி, சிவகாசியில் தோல் டாக்டர் போய் பார்த்தேன். அதையும் சரியாகுது, மறுபடியும் விட்டால் மறுபடியும் வருது. சரின்ட்டு பிறகு என்னென்னா அப்படின்ட்டு அப்படியே கொஞ்ச நாள் இப்படியே தான் மாத்திரையாக சாப்பிட்டுட்டே சாப்பிட விட்டுற சாப்பிட விடவுமா அப்படியே போயிட்டே இருந்துச்சு. சரின்ட்டு நான் அப்புறம் அதை ஒன்றுமே பண்ணல. அப்புறம் ரொம்ப வந்துருச்சு. ரொம்ப வந்துச்சோடனே சின்ராஜ் சார் சொன்னாங்க, அதை வாங்கி சா போட்டேன், சாப்பிட்டேன், சரியாயிடுச்சு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு கிளியராக இருக்குது, நல்லா தான் இருக்குது.
என்ன ப்ராடக்ட் வாங்கினீங்க?
என்ன சார்?
என்னது?
வூண்டு
வூண்டு ஹீலிங்.
மூன்று கிளியா?
வூண்டு
வூண்டு அது புண்ணுக்கு போடுற களிம்பு அப்படி தானே?
ஆ, புண்ணு
இன்னும் போடுற நைன் எயிட் ஃபைவ்.
ம். அது அது தண்ணியாக வடிஞ்சிட்டு இருந்துச்சு அப்படி தானே? அது யூஸ் பண்ண முன்னாடி?
ஆமாங்க ஆமாங்க சார், நான் ரொம்ப மோசமாக தான் சார் இருந்துச்சு.
ம்.
ரொம்ப கையெல்லாம் ரொம்ப இருந்தது.
அது பக்கத்தில் பசங்க.
ஆமாம், பசங்க இருக்கிறதுனால பசங்களை கூட தூக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. என் பசங்களாம் சும்மா என் மேலே வந்து வருவேன். இப்போ வேலைக்கு போயிட்டு வந்தாலுமே அப்பான்ட்டு ஓடியாருவேன். ஒரு ஒரு அடி நடந்தாலுமே நான் பைக்கில் வரும்போது வண்டியில் ஏற்றி தான் போய் இறங்கணும். வண்டியை கூட ஆட விட மாட்டேன்.
ம்.
வந்து என் நேரமும் அப்பா அப்பா அப்பான்ட்டு கூடயே தான் இருக்கும். நான் பிள்ளைய கூட சமயத்தில் தூக்கவே எனக்கு விருப்பம் இல்லை. அதனாலே நான் கோயம்புத்தூர்லேயே இருந்தேன், வீடு கூட வரல.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம்.
வர சொல்லுவேன் வீட்டில் பொம்பளை வாங்க வாங்கங்க, வந்தால் பிள்ளைகளை தூக்கணுமா, நான் வர முடியாதுமா அப்படின்ட்டு அங்கிட்டே வேலைக்கு வேலை செய்ய முடியாதுன்னு அங்கிட்டே அந்த சைட்லேயே இருந்துட்டு அப்படியே இருந்துருவேன்.
நம்ம ப்ராடக்ட்டு எவ்வளோ
இது யூஸ்.
இங்கே சார் நான் எனக்கு ஒரு ஒரு வாரத்துலேயே அதில் எல்லாமே ஆறிடுச்சு சார், நல்லா மாற்றம் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை.
ரூபா செலவு பண்ணியிருப்பீங்க சரியாகிறதுக்கு? ஆ,
இப்போ கொஞ்ச நாளாக நிப்பாட்டி இருந்தேன், அதை இப்போ கொஞ்சம் லேசாக தெரியுது. அதை மறுபடியும் இப்போ சாப்பிடுவோம் அப்படின்னு எனக்கு தோணுது.
கண்டினியூ பண்ணுங்க.
ம்.
அதனால் சார்ட்ட ஐடியா கேட்டேன், இன்றைக்கி வருவாங்க வந்து பாருங்கள், மீட்டிங் வாங்க அப்படின்னாங்க. நான் நான் சார்.